திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண்.
முகத்தவனே முத்திரம் சொன்னவனே
மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகு செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி.
போற்றி துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி செவ்வே மலரடி போற்றி போற்றி போற்றி.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சுப்பிரமணிய புஜங்கம். ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்பிரமணிய புஜங்கத்தில் இன்னைக்கு பாடல் 11, ஆபத்து விலகும்.
ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கம் 11
இந்த ஆபத்துகள்லாம் விலகணும்னு அருமையாக பாடியிருக்காரு.
தடைக்கு உயர்ந்த தடைக்கு
நம்மளுக்கு வெளியில் போய் வர்றதா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் எப்படி நம்மளுக்கு ஆபத்து வரும்னு தெரியாது. ஆகையினால முருகப்பெருமானை சரணடைஞ்சு நம்மளுடைய ஆபத்து விலகும் அப்படின்னுட்டு ஆபத்து விலகிறதுக்காக ஒரு பாடலை கொடுத்துருக்காரு. இந்த 33 பாடல்களையும் தினந்தோறும் ஒரு ஒரு பாடல்களாக நம்ம பாடிக்கிட்டு வரோம், படிச்சுக்கிட்டு வரோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய விருத்தம், இந்த மாதிரி சுப்பிரமணிய புஜங்கம், இதெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கனகதாரா ஸ்தோத்திரம், அபிராமி அந்தாதி, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இதெல்லாம் தான் தெரியும். சுப்பிரமணிய புஜங்கம் தெரியாது, சுப்பிரமணியர் திருவிருத்தம் தெரியாது, திருப்புகழ் தெரியவே தெரியாது. அப்படியெல்லாம் இருந்த எனக்கு இதையெல்லாம் அருள் பாலிச்சு காட்டி அதன் மூலம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறார். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேட வேந்தன் திருமகள் வல்ல விரிந்த
நகில்
நகில்கள் மீதயர்ந்த சேடல் குங்கும சேற்றில் தோய்ந்து திகழும் நின்றன் தடமார்பு நாடும் அடியர் துன்பம் துடைத்து நலமே பொங்கச் சிவந்து விடும் கொடிய தாரகன் தன்னை கடிந்த குமரன் மார்பை போற்றுகின்றேன்.
தோய்ந்து நாணம் அடியர் துன்பம் துடைத்து நலமே பொங்க சிவந்துவிடும் கோடிய தாரகன் தன்னை கடிந்த குமரன் மார்பை போற்றுகிறார்.
எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பாருங்க. இதை இப்போ நம்ம பாடுவோம். வேடவேந்தன் திருமகள் வல்ல விரிந்த நகில்கள் மீதயர்ந்த சேடல் குங்கும சேற்றில் தோய்ந்து திகழும் நின்றன் தடமார்பு நாடும் அடியர் துன்பம் துடைத்து நலமே பொங்க சிவந்து விடும் கோடிய தாரகன் தன்னை கடிந்த குமரன் மார்பை போற்றுகிறேன். கோடிய தாரகன் தன்னை கடிந்த குமரன் மார்பை போற்றுகிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இப்போ நாம் சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்கிற பாடலுக்கான விளக்கத்தை போய் பார்ப்போம். நேற்று சொன்னார், யமன் வந்து என்னை கட்டி தூக்கின்னு வா, அனலில் போடு அப்படின்னு சொல்கிறத அந்த துட்ட மொழி கேட்கறதுக்குள்ள தோன்றுக நீ மயில் மேல் முருகா நீ வந்துரு என் எதிர அப்படின்னுட்டு கூப்பிட்டாரு. இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். வெற்றிவேல் காட்டி எந்தன் வேதனைகள் நீக்கி வாய் பேச முடியாத வருந்துகிற நேரம் தாய்போல் நீ வந்து தழுவிட வேண்டும். ஏது பிழை என்றாலும் மன்னிக்க வேண்டும். என் அருகே நீ இருந்து காப்பாற்ற வேண்டும். சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் இவரை கூர்வேலால் பிளந்தெறிந்த குமரா நீ வருக. தீராத கவலைகள் தீர்த்திடவே வருக. யாரிடத்தில் போய் சொல்லேன் உனையன்றி துணை யார் அப்படின்னு சொல்லி மனமுருக சொல்கிறாரு. உன்னை தவிர எனக்கு யாரும் துணை கிடையாது. நீங்கள் இந்த சமஸ்கிருத பாடலுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதை தான் அந்த நம்ம AVR Krishnasamy Reddiar தமிழாக்கம் பண்ணியிருக்கார். ஆகையினால அந்த பாடலையும் படிச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தமிழாக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆக மொத்தத்தில் சுப்பிரமணிய புஜங்கத்துக்கான விளக்கம் இது. வாய் பேச முடியாத வருகிற நேரம், அதாவது நம்மளுக்கு அந்த நேரத்தில் ஒன்றும் தெரியாது. ஆகையினால நீ தாய் போல நீ வந்து தழுவிட வேண்டும். ஏது பிழை, நான் என்ன பிழை செய்திருந்தாலும் என்றாலும் மன்னிக்க வேண்டும். என் அருகே நீ இருந்து காப்பாற்ற வேண்டும். சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் இவரை கூர்வேலால் பிளந்தெறிந்த குமரா நீ வருக. தீராத கவலைகள் தீர்த்திடவே வருக. யாரிடத்தில் போய் சொல்வேன், யார்கிட்ட போய் சொல்வேன், யார்கிட்ட நம்ம முறையிட முடியும்? அந்த முருகப்பெருமான் கிட்ட தான் நம்ம முறையிடணும். உனையன்றி எனக்கு துணை யாருப்பா அப்படின்னுட்டு அருமையாக கூப்பிடுறாரு. இப்போ நம்ம மறுபடியும் 11வது பாடலை பாடுவோம்.
வேட வேந்தன் திருமகள் வல்ல விரிந்த நகில்கள் மீதயர்ந்த சேடல் குங்கும சேற்றில் தோய்ந்து திகழும் நின்றன் தடமார்பு நாடும் அடிய துன்பம் துடைத்து நலமே பொங்க சிவந்து விடும் கோடிய தாரகன் தன்னை கடிந்த குமரன் மார்பை போற்றுகிறேன். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தடக்கொற்ற வேல்மயிலே இடர் தீரத் தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடக்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனகச் சக்கரத்திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். எவ்வளோ ஒரு இப்படி ஒரு சுப்பிரமணிய புஜங்கம் இருக்குதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இதையெல்லாம் என் மூலம் கொண்டு வந்து உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதையெல்லாம் பார்த்து பலனடைங்க. உங்களுக்கு என்னுடைய அனுபவங்களை, நான் பெற்ற அனுபவங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். யாரோடைய விஷயங்களையும் நான் சொல்கிறதில்ல. ஏன்னா நான் முருகப்பெருமான் நேரடியாக எனக்கு செய்கிற உதவியையும் எங்கள் அப்பா எனக்கு செய்கிற உதவியையும் தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் என்னை தாங்கி கொண்டவன் என்னுடைய வேலவன் தான். இது தெரியாமல் நான் அவங்க அப்பாவையே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அப்பா தான் கொண்டு வந்து என்னை உணர்த்தினார்,
நான் தான்
பிள்ளைய பாடுன்னு. இதை உணர்த்துறதுக்கு எனக்கு சுப்பிரமணிய புஜங்கத்தை எனக்கு கண்ணில் காமிச்சார். கனகதாரா ஸ்தோத்திரம் பாடியிருக்காருன்னு தெரியும், இந்த மாதிரி இருக்குது, ஆதிசங்கரர்னு ஒருத்தர் இருந்தார், அவருடைய வரலாறு தெரியும்.
சரி.
எனக்கு இதெல்லாம் தெரியாது, சுப்பிரமணிய புஜங்கம்னா என்னான்னு தெரியாது. இப்போ இதையெல்லாம் எட்டுன்னு வந்து என் கண்ணில் காமிச்சு அந்த கச்சப்ப சிவாச்சாரியாரை பற்றி தெரிய வச்சு அவருடைய பாடல்கள்லாம் போட வச்சு கந்த புராணத்தை பாட வச்சு பாருங்க.
அவருடைய கந்த புராணம்
எதுவுமே தெரியாத இருந்தேன்னா இதையெல்லாம் எனக்கு கண்ணில் காமிச்சார். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி இந்த மாதிரி தான் தெரியுமே தவிர இதெல்லாம் தெரியாது.
நாயன்மார் வரலாறு
63 நாயன்மார்கள் வரலாறு இதெல்லாம் தெரியும்.
எல்லாம் போட்டு.
ஆனால் எனக்கு இப்படியெல்லாம் முருகருடைய பாடல்கள் திருப்புகழெல்லாம் இருக்குதுன்னு தெரியவே தெரியாது. இதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுக்காகவே என்னை ஒரு பொருட்டாக எங்கள் அப்பா என்னை கையில் பிடிச்சதுக்கு எனக்கு கோடான கோடி நன்றி.
திருக்குறளை பாடுன்னு சொன்னார்.
நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வித்த எம் பெருமானுக்கு ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.